அப்பார்ட்மெண்ட் செக்ரட்டரின்னு ஒரு வேலையை கொடுத்து விட்டானுங்க. ராத்திரி பகல்னு பார்க்காம பெண்டு கழுது. இந்த பசங்க கேரம் போர்டு ஆடிட்டு போர்டை இங்கேயே வச்சுட்டு போயிட்டானுங்களே. எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. யாராவது ஒரு ஆள் இருந்தால் ஒரு ஆட்டம் போடலாம். ஆ, இந்த வாட்ச்மேனை கூப்பிடலாம். ஆனால் ஒரு பல்பு உடஞ்சி போயிடும். இவன் ஒருத்தன் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி ஒரே இடத்துல உக்காந்துருப்பான். ஏய்,
ஆ, இந்த ரேடியோலேருந்து இவ்வளோ கேவலமான வாய்ஸ் வருது.
என்னையா இன்னைக்கு பல்பு உடஞ்சிருச்சா என்ன?
ஆ, இவன் ஏன் இப்போ வந்தான்? <laughs> என்ன செக்ரட்டரி சார், தூக்கம் வரலீங்களா?
அது சரி, நீனு தூங்க போலியா?
ஆ, அதை தானே நானும் கேட்டேன்.
என்னையா கேட்டு பக்கமா நின்று பேசிக்கிட்டு இருக்க?
இல்லை, கேட்லேருந்து யாரோ வந்துடக்கூடாது இல்லை, அதுக்காக தான்.
அப்படியா, சரி வா, நம்ம ரெண்டு பேரும் கேரம் போர்டு ஆடலாம்.
ஆ, இந்த டைம்லையா? இந்த டைமில் சன்னி லியான் கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன் சார்.
<laughs> சூப்பர்ரா, நான் கூப்பிட்ட உடனே வரேன்னு சொன்ன பாத்தியா?
நான் எப்போ சொன்னேன்?
உன்னோட மரியாதை தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ
அடுத்த மாசத்துல இருந்து உனக்கு நான் ஐம்பது ரூபா சம்பளம் ஏத்தி தர போறேன்.
ஐம்பது ரூபாய் ஏத்துறீங்களா?
<laughs> ஆ சரி சரி, வா வா.
ரொம்ப thanks sir, thanks. இப்போ இந்த இருட்டில் எப்படி போகிறது?
அட என்னையா புலம்பிக்கிட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த ரேடியோ பிடிச்சிக்கங்களேன், நான் கேட்டை மூட்டு வந்துடுறேன்.
ரேடியோவை நான் பிடிச்சிக்கணுமா?
ஆமாம்,
பாக்குறவங்க நான் பாடுறேன்னு நினைச்சுக்க போறாங்க.
இருட்டில் உங்களுக்கு தெரியா தெரியல, அவ்வளோதான்.
<laughs> என்ன கலாய்க்கிற மாதிரி ஏதாவது சொல்றானா? ஆ, என்ன ஒண்ணு.
இது கேட்டு தானே இல்லை செவுரா?
என்னையா ரேடியோ ஆன் பண்ண என்ன பாட்டு கேட்க மாட்டேங்குது?
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, நான் ஃபாலோ பண்ணணும்ல. சொல்ல சொல்ல செக்ரட்டரி ஃபாஸ்ட்டாக போயிடுறாரு.
இந்த நிகழ்ச்சி இதோடு முடிவடைந்தது.
ஆ, ஐயோ, ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சிச்சா? இப்போ சவுண்டு கேட்காம எப்படி போகிறது? வணக்கம், இது செவுரு. அம்மா அடிச்சுதுரா. அப்பா, லட்டியை விட்டு அதான் ஸ்டிக்கு கீழே ஊந்துச்சு சார், தேடினுக்கிறேன், அதை எடுத்துட்டுங்கிறேன்.
என்னையா குனிஞ்சு நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ ஆ,
சாரி, என் ஸ்டிக் கிடச்சிச்சு சார். நீங்கள் அப்பார்ட்மெண்ட் செக்ரட்டரி ஆனதுக்கப்புறம் ஏதோ விக்கு பண்ணீங்களாமே, உண்மையா?
உனக்கு எதுக்கியா விக்கு? பிரம்மாண்டமா முடி இருக்கே.
ஏங்க இன்னொரு தடவை சொல்லுங்கள்.
நாடகத்தில் நடிக்கும் போது விக்கு வச்சிருந்தேன்.
ஆஹா, வந்துட்டேன் வந்துட்டேன்.
வா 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 வா. இதுக்கு முன்னாடி எப்போவாவது நீ கேரம் போர்டு ஆடி இருக்கியா?
என்ன சார் இப்படி கேட்டீங்க?
ஆ
ஃபஸ்ட்டு நான் ஸ்போர்ட்ஸ் மேனு, அதுக்கப்புறம் தானே வாட்ச்மேனு.
ஆ, அடையனையா லட்டியை தூக்கி போர்டு மேலே வச்சுட்ட?
ஆ, அது போர்டோட லெங்க்த்து டெஸ்ட் பண்ணேன்.
ஓஹோ, அது சரி. ஒயிட்ல ஆடுறியா இல்லை பிளாக் ஆடுறியா?
எல்லா காயினும் எனக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு.
அடடே, ஆட தெரிஞ்சவனுக்கு எந்த காயினா இருந்தா நன்றியா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் சூப்பர் சார்.
சரி, இந்த ஆடு. அங்கனே தேடுற? ஸ்ட்ரைக்கர் இங்க இருக்கு.
நான் பவுடரு அப்படியே தடவிக்கிறேன்.
ஆ, பவுடர் மூஞ்சில விட நிறைய இருக்கு. ஆடு ஆடு.
நான் சாம்பியன் இல்லையா, அது அப்படியே பவுடர் பழக்கமாகி போயிடுச்சு.
ஐயோ,
இப்போ அடிச்சிட்டேன் சார்.
என்னையா அது பிளாக் காயினை போட்ட?
சரி விடுங்க, ஸ்ட்ரைக்கரேங்க. இதுக்குள்ளே ஏதோ இருக்கே. ம் சார், இது பிளாக் காயினா? செக்ரட்டரி சார், இது ஒயிட் காயினா?
எங்க குடு. இது ஒயிட்டா?
ஆ ஆ,
இது ஒயிட்டா? சரி, நீயே ஆடு.
ஸ்ட்ரைக்கர் இப்படி கொடுங்க, ஸ்ட்ரைக்கர் கொடுங்க சார்.
இந்தா இந்தாயா.
கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன சார் நீங்கள் ஒழிச்சு வச்சு விளையாடுறீங்க?
ஓஹோ அம்மா, நீ பெரிய ஆள் தான்டா.
ஆ, அது அதான் சாம்பியன்னா அப்படிதான்.
எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு.
என்ன சார்?
உனக்கு மாலை கண்ணு தானே?
அது எனக்கு எப்போ தெரியும்.
ஆ
கண்டுபிடிச்சிட்டானே கண்டுபிடிச்சிட்டானே.
என்னது, நான் ஒன்னா மன்னிக்கணுமா?
நான் எப்பங்க கேட்டேன் சாரி?
திரும்பவும் சாரிங்கிற?
என்னங்க நான் ஒன்று கேட்டால் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க.
ஆ,
எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, உங்களுக்கு சுத்தமாக காது கேட்காது.
என்னது? கரெக்டா சொன்ன. இங்க பாரு, கண்ணு தெரியலன்னா கூட வாட்ச்மேன் மாதிரி நல்லா நடிக்கிறையா.
ஆ, நீங்கள் மட்டும் அப்பார்ட்மெண்ட் செக்ரட்டரியா யார் எதை குறை சார் எல்லாம் கேட்ட மாதிரியே நடிக்கலையா?
ஆ,
சூப்பரு. கேக்குறவன் கேனையா இருந்தா ஆப்பிள் ஐபோன் போனு கிலோ அஞ்சு ரூபான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கு.
அதான் மேட்ரு.
இன்னைக்கு இந்த கேரம் போர்டோட தயவால இந்த ஆளுக்கு செவிடுன்னு உனக்கு குருடுன்னு தெரிஞ்சு போச்சு.
இது Sunil சார் தானே? நீங்கள் ஒருத்தரா இல்லை இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வேறு யாராவது பின்னாடி இருக்காங்களா?
இன்னும் யாருக்கு சொல்ல, எல்லாரும் கூட்டு வரட்டுமா?
ஐயோ வேணாம் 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 சார், அவருக்கு காது கேட்காதுன்னு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க சார்.
பாவம் நம்ம வாட்ச்மேன் தானே, அவன் குருடுன்னு யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
Okay confirm.
ஆ
அப்படி சொல்லணும்னா நீங்க ரெண்டு பேரும் டெய்லி எனக்கு ஐநூறு ரூபா தரணும், ஓகேவா?
ஆமா, என் வீக்னஸ்க்கு நான் உனக்கு கப்பம் கட்டணுமா?
நீங்க சும்மா தர வேண்டாம், அதுக்கான ஒரு வழி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஆ.
இங்க பாரு, பகலு நீ இவருக்கு செவியில வேலை செய், ராத்திரியில இவனுக்கு கண்ணா நீங்க வேலை செய்யுங்க. அப்ப யாராலையும் உங்க ஊனத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. சரி, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் கையை கொடுங்க பாப்போம்.
ஆ ஐயோ.
எனக்கு இல்லையா, நீங்க முதல்ல ரெண்டு பேரும் கொடுங்க.
நிஜமாவா சொல்றேன்? ரொம்ப காமெடியா இருக்குல்ல? ஏய் ஒரு நிமிஷம் இருங்க. ஆ போயிட்டு வா. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு சப்னா, என்ன விஷயம்?
நீங்க என்ன காதலிக்கணும். குழந்தை யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நான் உங்களை காதலிச்சேன்.
தப்பு தப்பா பேசுற நீ.
என் அக்கா இருக்கும்போது நான் இப்படி யோசிச்சிருந்தேன்னா தப்புதான். இப்போ அக்கா இல்ல, குழந்தைக்கு அம்மா இல்ல. அதுக்காக தான் இவனுக்கு அம்மாவா இருக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
உனக்கு என்ன பைத்தியமா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த இடத்துக்கு நான் வந்ததுல இருந்து உன் வீட்டில் இருக்கிறவங்களையும் உன் மேலதான் அதிக அக்கறை காட்டினேன். நீ என் மேல கோவப்பட்ட, நான் அதை பெருசா எடுத்துக்கல. அதுக்கு காரணம் உன் அக்கா திவ்யா. என் கூட இருக்கும் போதெல்லாம் உன்னை பத்தி தான் அதிகமா சொல்வா. என் தங்கச்சி ரொம்ப நல்லவ, குழந்தை மாதிரி, எதுவுமே தெரியாதுன்னுவா. நீங்க தான் ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னுவா. இதுவும் உன் அக்காவோட ஆசைதான். அதனால தான் உன் மனசுல யாராவது இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க விரும்பினேன். அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல நான் உன்னை இல்ல யாரையும் லவ் பண்ண மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் உன் மனசுல யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சோ புரோக்கரால வர சம்பந்தம் நல்லா இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நானே உனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் கொண்டு வந்தேன். நான் கொண்டு வந்த சம்பந்தம் நல்ல சம்பந்தம். பெரிய பொசிஷன்ல இருக்கிறான், நல்லவன். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஹாப்பியா இருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க.
நான் என்ன சொல்ல வரேன்?
இங்க பார் சொப்னா, நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லிட்டேன், என் மேல ஏதாவது ஆசை வச்சிருந்தா அதை மறந்துடுன்னு. அதே தான் இப்பவும் சொல்றேன். என்னோட முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. போ.
உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லடா. நீ என்ன அம்மான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டேனா இந்நேரம் உங்க அப்பா என்கிட்ட லாக் ஆயிருப்பாரு. நீயும் உங்க அப்பன மாதிரி பிடிவாதக்காரன் தான்.
வாழ வைக்கும் காதலுக்கும் ஜெய், வாலிபத்தின் ஆசைகளுக்கும் ஜெய்.
ஹா, என்ன கிளவர் பாய், இன்னைக்கு ரொம்ப நல்ல மூட்ல இருக்கிற போல.
கரெக்டா சொன்ன Sunil. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், இருபத்தஞ்சு வருஷமா காத்துக்கிட்டு இருந்தது இன்னைக்கு கிடைக்க போகுது.
இது வரைக்கும் நெகட்டிவா இருந்த ஸ்டோரி இன்னிலிருந்து பாசிட்டிவா மாறப்போதா?
யா,
அந்த பாஸ்பேக்கை எனக்கு ஓபன் பண்றீங்களா?
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அரவிந்த் சாமி மாதிரி ரொம்ப அழகா இருந்தேன்.
அப்படியா? இது அவருக்கு தெரிஞ்சிருந்தா செத்து இருப்பார்ல.
பிளாஷ்பேக் அப்படிதான் சொல்லணும்.
ஓஹோ, கண்ணி பண்ணுங்க.
அப்ப நான் லண்டன்ல படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
லண்டன்லயா?
அன்னைக்கெல்லாம் என்னை சுத்தி லேடிஸ் ஃபேன்ஸா இருப்பாங்க.
ஒன்ன சுத்தியா?
எஸ். அப்ப நான் ஒரு சொந்தக்காரங்க கல்யாணத்துக்காக இந்தியாவுக்கு வந்திருந்தேன். அப்பதான் நான் முதல் முதல்ல ஐஸ்வர்யா ராயை பார்த்தேன். என் இதயம் சரவடியை விட வேகமா வெடிச்சது. அதுக்கப்புறம் தான் அதிகமாயிடுச்சு.
என்னது சுகர?
இல்ல, காதல்.
ஓஹோ, உங்க காதலாச்சுல்ல, அதனாலதான் சில்வர் ஜூப்ளி ஆடி இருக்கு.
எக்ஸாக்ட்லி. நான் டீனேஜ் பொண்ணுங்களோட டான்ஸ் ஆடுறத பார்த்து அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவக்குள்ள இருக்கிற வெக்கம் என்ன ரொம்ப சந்தோஷப்பட வச்சுது. எனக்குள்ள இருக்கிற சம்திங் சம்திங்கும் அவளுக்குள்ள இருக்கிற சம்திங் சம்திங்கும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சோம்.
பெரியவங்க ஒத்துக்க மாட்டாங்களே.
அங்கதான் அங்கதான் என்னோட காதல் தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சது. என் காதல் துரதிருஷ்டவசமா அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க அண்ணன் அவளை கூட்டிட்டு ஊருக்கு போயிட்டாரு.
ஒரு நிமிஷம் இருக்கீங்களா?
ம், சொல்லு.
இங்க இருந்து நான் சொல்லட்டுமா? அந்த பொண்ணை கூட்டிட்டு அவங்க அண்ணன் ஊருக்கு போயிட்டாரு.
ம்
நீயும் விடாம துரத்திட்டு அவங்க ஊருக்கு போன. அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவங்க அண்ணன் கிட்ட கேட்டேன்.
ம் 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 ம்
அதுக்கு அவங்க அண்ணன் ஒத்துக்கவே இல்லை. நீ விவசாயம் பண்ணி அவங்க அண்ணனை விட அதிகமா மகசூல் பண்ணணும்னு பந்தயம் வச்சாரு. அதுக்கு நீயும் சரின்னு சொல்லிட்ட.
கரெக்ட். எக்ஸாக்டா எல்லாம் கரெக்டா சொல்றியே. என் ஸ்டோரி உனக்கு எப்படி தெரிஞ்சது?
எனக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா தெரியும். இந்த சினிமா ஏற்கனவே வந்து ஒரு வருஷம் ஓடிச்சு.
என் ஸ்டோரி சினிமாவா வந்ததா?
ஜெயன் ரவி நடிச்சு அவங்க அண்ணன் டைரக்ட் பண்ணாரு.
எப்படி இருந்தாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். இது என்னோட கதை. மீதி நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா?
இந்த வயசுல ஏன் நீ கஷ்டப்பட சொல்ற? அதை நானே சொல்றேன்.
ம், சொல்லு.
நீ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ண பயிர்ல நடுவுல வில்லம் புகுந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டான்.
எஸ். ம்,
கடைசியில அவங்க அண்ணன் வந்து உன் பங்குல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெல்லை கொட்டி உன்னை ஜெயிக்க வச்சாரு.
சினிமால அப்படி மாத்திட்டாங்களா?
ஏன் ஒரிஜினல் அந்த மாதிரி நடக்கலையா?
ஒரிஜினலா அந்த நெல்லை நான் வித்துட்டேன். அதனால தானே அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல. என்ன ஆனாலும் சரி நான் அவளை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி ஒன் ஃபைன் டே.
ஏய் நில்லு, புடியோன விடாதீங்க.
ஏய் நில்லு நில்லு, ஏய் நில்லுங்கிறல, மரியாதையா நில்லு.
ஏய் நில்லு, நில்றா, டேய் டேய் நில்லு, நில்லு, ஏய் நில்றா, நில்றா.
எங்க போனாலும் தப்பிக்க முடியாது, நில்றா.
வணக்கம் ஜோசியர் ஐயா.
வணக்கங்க.
ஆ வணக்கம்.
ஜோசியர் ஐயா, கடவுள் புண்ணியத்துல எங்க கல்யாணம் நடந்துருச்சு.
ஆ
இன்னைக்கு சாயங்காலம் எங்க சாந்தி முகூர்த்தம் நடக்க போகுது.
உன் சாந்தி முகூர்த்தத்துக்கு என்னால உதவி செய்ய முடியாதுமா, வேணும்னா அவரை கூட்டிட்டு போ.
ஆ?
அத கேட்க வந்தது அது இல்ல,
ஆ
ஆ.
சாந்தி முகூர்த்தத்துக்கு முகூர்த்தம் குறிச்சு கொடுங்க.
ம்.
அப்படியா, உட்காருங்க.
ம்,
அஞ்சு சோழியும் திரும்பி போச்சு.
திரும்பிச்சுனா?
அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆ,
ம், ராகு கேது ம் சான்ஸே இல்லை.
என்னாச்சு ஜோசியர் ஐயா?
நீங்க ஓடி வந்த நேரத்துல ராகு இருக்கான், நீங்க தாலி கட்டின நேரத்துல கேது சம்மணம் போட்டு உட்கார்ந்திருக்கான்.
ஆ ஆ ஆ ஆஹா.
இந்த கிரகத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க ரெண்டு பேரும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு சேரவே கூடாது. நீங்க இங்கிலீஷ்ல நோன்னு சொன்னாலும் ஹிந்தியில நைன்னு சொன்னாலும் ஜாதகம் மாறாது. ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் இருப்பீங்க.
சரி, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரலனாலும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாவது வாழலாம் இல்லைங்களா?
ஆ பார்க்கலாம், பேசிக்கலாம். ஆனா ஒரே ஒரு தடவை நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு இல்லைன்னு சொல்லி சேர்ந்துட்டீங்கன்னு வைங்கோ, ஒரு ஆளு சுடுகாட்டுக்கு போக வேண்டியதுதான்.
ஆ.
பொத்திக்கிட்டு இல்லைன்னா பத்திக்கிட்டு எரிய வேண்டியதுதான்.
ஜோசியக்காரன் சொன்ன அந்த நாள் இன்னையோட முடியுது. நாளைக்கு எங்களுக்கு சாந்தி முகூர்த்தம். ஓ ஓ
<laughs> இதுக்காக தான் இருபத்தஞ்சு வருஷமா வெயிட் பண்ணீங்களா? இப்ப போனது அப்பவே போயிருக்கலாம்ல. சி.
நான் போல, என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ டேய், இங்க இங்கன்னு கிடையாதுடா, அம்மா அம்மான்னு சொல்லு. என்ன குழந்தைடா நீ, என் செல்ல குட்டியில. டேய், இங்க இங்க கிடையாதுடா, அம்மா அம்மான்னு சொல்லு. என்ன குழந்தைடா நீ? இதே பொண்ணா இருந்திருந்தா அம்மான்னு சொல்லியிருக்கும் தெரியுமா? பிடிவாத காரண்டா நீ, கொஞ்சம் கூட புத்தியே இல்ல. ஒரே ஒரு தடவை அம்மான்னு தானே கூப்பிடுன்னு சொல்றேன். உங்க அப்பா என்ன என்ன கல்யாணம் பண்ணிருப்பான்ல? அப்பா.
அப்படி கூப்பிடாத, நிறுத்திக்கோ. இனிமே அந்த வாயால் அப்படி கூப்பிடாத.
இல்லப்பா, குழந்தை.
யாரு யாரோட குழந்தை? தப்பெல்லாம் உன் மேலதான் இருக்கு, உன் மனசுலதான் இருக்கு. உன் அக்கா என்ன தப்பு பண்ணாலோ அதே தப்பு நீயும் பண்ணணும்னு நினைச்சிருந்தினா இதுல தப்பு உன்னோடது இல்ல, என்னோடது.
இல்லப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் எந்த தப்பு பண்ணல.
வாயமூடு. ஒரு பக்கம் உன் கல்யாண வேலை நடந்துட்டு இருக்கு, நீ என்னடா இந்த குழந்தைய அம்மான்னு கூப்பிட சொல்ற. இன்னொரு தப்பு இந்த வீட்டுல நான் நடக்கவே விட மாட்டேன் உன்ன.
அப்பா.